சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம். தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
தெய்வத்தின் மேல் நான்மறை செம்பொருள் வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உயிர்ப்பு தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் உயிர்த்துணையே.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது நால்வரில் ஒருவரான சுந்தரமூர்த்தி நாயனார்,
சுந்தரமூர்த்தி நம்பி ஆரூரர்.
நம்பி ஆரூரர், சிவபெருமானுடைய தோழர்.
ஏழாம் திருமுறை எல்லாம்
அவருடைய பாடல்கள்லாம் ஏழாம் திருமுறையாக மலர்கின்றது. அவருடைய பாட்டுக்கெல்லாம்
அர்ச்சனை பாட்டு திருப்பாட்டு
திருப்பாட்டு அப்படின்னுட்டு சொல்லுவாங்க. அந்த திருப்பாட்டையும் இதெல்லாம் கோயிலில் போய் பாடுங்க, இது அர்ச்சனை பாடல்களே ஆகும். சிவபெருமானுடைய சந்நிதிக்கு போனால் ஒரு பாடலாவது பாடி வழிபாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். கோயிலுக்கு போனால் ஒரு பாடலாவது பாடி வழிபாடு பண்ணணும். அதுதான். அதுலேயும் சுந்தரமூர்த்தி நாயனாருடைய பாடலை பாடினோம்னா நம்மளுக்கு ஏகமான செல்வ செழிப்பை கொடுக்கக்கூடியது.
சந்தோஷம்
ஏன்னா அவர் ஒவ்வொரு பாடல்லையும் பொன்பொருள் வேண்டி பாடியிருக்கார். இந்த பாடலெல்லாம் இல்லத்தில் பாட பாட நம்மளுடைய தரித்திர நிலை தலை தெரிச்சு ஓடிடும், செல்வ செழிப்பு உண்டாகும். திருவாசகம் பாடினீங்கன்னா சிவபெருமானே கிடைப்பார். நான் வயசானவங்களா எங்களுக்கு இதெல்லாம் வேணாம் அப்படின்றவங்க திருவாசகத்துலேயும் எல்லாத்துக்கும் இருக்குது, செல்வ செழிப்புக்கு எல்லா பாடல்களும் இருக்குது, சிவபெருமானே கிடைப்பார். தேவாரம் பாடினீங்கன்னா வீட்டுக்கு தேவையான உப்பு மிளகா புளியிலேருந்து பிள்ளை செல்வத்திலேருந்து எல்லாமே கிடைக்கும். அந்த மாதிரி தேவாரம் திருவாசகம் இதெல்லாம் விடாது பாடி வழிபாடு பண்ணுங்க. திருப்புகழும் பாடுங்க. அம்பாளுடைய எவ்வளவு பாடல்கள் இருக்குது, அனைவரும் எதையாவது ஒன்று தினந்தோறும் பாடணும் பாடணும். ஏன்னா நம்ம பேசுகிறதோ சொல்கிறதோ போய் சரியாக சேராது. பிரபஞ்ச சக்தியில் இது போய் கலந்து இறைவனுடைய காதில் விழணும்னா இந்த பாடல்கள் தான் காத்தவராயன் கொண்டுன்னு போய் சேர்ப்பார், இந்த வாயு பகவான் கொண்டுட்டு போய் சேர்ப்பார்.
பாட்டு வடிவோடு வருண பகவான் வருண பகவான் பாடு
இந்த பாடல்கள் காற்றா போய் அவர் காதில் ஒலிக்கும். இதை வந்து பாடலாக பாடினோம்னா யாருக்கும் துர்கு துர்தேவதைகளுக்கு தடுக்கக்கூடிய சக்தி கிடையாதான். நாம் சொல்கிற சொல்ல எல்லாம் இறைவனுடைய செவிக்கு சென்று சேராமல் தடுப்பாங்களாம்.
தடுக்கும் தடுப்பாங்க.
ஆகையினால தான் அனைவரும் பாடல்கள் மூலம் இறைவனை வழிபாடு பண்ணியிருக்காங்க. அதனால் பாடல்களை தினந்தோறும் எதையாவது ஒரு பாடல் பாடி சாமிக்கு பூஜை பண்ணுங்க. நீங்கள் எந்த சாமியாவது கும்பிடுங்க. நீங்கள் எங்கே சுற்றினாலும் சிவபெருமான் கிட்ட தான் வரணும். ஆகையினால எங்கே வேணாலும் சுற்றுங்க. நீங்கள் அம்மாவையே வழிபாடு பண்ணுங்க, முருகரையே வழிபாடு பண்ணுங்க, யாரை வேணாலும் வழிபாடு பண்ணுங்க.
முருகப்பெருமான் தான் சிவபெருமான், இப்படி அப்படின்னு பிரிச்சுலாம் பார்க்க வேணாம். அம்மா கிட்ட இருந்தாலும் நம்ம அப்பா கிட்ட தான் வருவோம். அம்மாவை பாடினா தான் சிறப்பு. அம்மாவை பாடி அப்பாவை பாடினோம்னா அப்பா கிட்ட ஈஸியாக வந்துடுவோம். அப்பா மட்டும் வேணும்னா நம்மளுக்கு சோதனைகள் பலமாக இருக்கும்.
மாணிக்க
ஏன்னா மாணிக்க வாசகர் அப்பா மட்டும் வேணும்னார். ஆகையினால அவரை எப்படியெல்லாம் அழ வச்சார் பாருங்க. அழுது அடியை அடைந்தார்னு அவருக்கு பேரே.
அழகு திருவாசமங்கையில் நல்ல அழுது
ஆகையினால சிவபெருமானை அடைய ஈஸியான வழி அம்பாள் வழிபாடு பண்ணி அப்பா கிட்ட போகிறது ரொம்ப சிறப்பு. வாங்க இப்போ நம்ம பார்க்கலாம்.
திருப்பனையூர் தலம் திருப்பனையூர்.
ஏழாம் திருமுறை, பண் சீகாமரம், தலம் திருப்பனையூர். இது வந்து அந்த ஊர் கோவிலில் கல் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் பூஜை பண்ணிங்கன்னா சொந்த வீடு வாங்கிறதுக்கான வசதி வரும், கட்டுறதுக்கான வாய்ப்பு வரும். அப்போ நம்ம பூஜை பண்ண கல்லை எடுத்து நம்மளுடைய ஆயாதிக்கு பயன்படுத்திக்கலாம். இப்போ கட்ட போகிறவங்களும் போய் வாங்கின்னு வந்து பயன்படுத்திக்கலாம். அது
ஏழாவது
இந்த பாடலுடைய சிறப்பு. சுந்தரமூர்த்தி நாயனார் தங்கக்கட்டியை எடுத்துக்கின்னு போய் அந்த கோயிலுக்கு போகிற வழியில் அந்த அந்த கோயிலில் போய் பாடினார். செங்கல்ல தங்கமாக்கினார் இல்லையா, அந்த கல் அவர் தங்கமாக்கலை, அவர் வச்சுக்கின்னு படுத்ததை சிவபெருமான் தங்கமாக்கிட்டார். அதனால் நீங்கள் போய் வந்து பாடினீங்க, எடுத்துன்னு வந்து பாடினீங்கன்னா எனக்கு இந்த மாதிரி வீடு கட்டுறதுக்கு வாய்ப்பு வரணும் சிவபெருமானே அப்படின்னுட்டு கேட்டிங்கன்னா கொடுப்பார். நானும் வேண்டிக்கிறேன், எங்களுக்கும் சொந்த வீடு அமையணும்னுட்டு. மாட மாளிகை கோபுரத்தொடு மரங்கள் மேல் மயிலால மண்டபம், மாட மாளிகை கோபுரத்தின் மேல் திரங்கள் வன்முகவன் புகப்பாய் திருப்பனையூர் துரங்கன் வாய் பிளந்தானும் தூமலர் தோன்றலும் அறியாமை தோன்றி நின்று அரங்கில் ஆடவல்லார் அவரே அழகியரே.
ஏழாவது பாட்டு. ஏலமா
மண்ணிலா முழவம் அதிர்த்தர மாட மாளிகை கோபுரத்தின் மேல் பன்னியாழ் முரலும் பழனத்திருப்பனையூர் வெண்ணில வெண்ணிலா சடைமேவிய விண்ணவரோடு மன்னவர் தொழ அண்ணல் ஆகி நின்றார் அவரே அழகியரே. ரங்கினம் குதி கொள்ளத்தேனுகத் குண்டு தன்னையர் கொண்டை பாய் தர பறக்கும் தன்கழனி பழனத்திருப்பனையூர் இரக்கம் எல்லாவர் ஐந்தொடு ஐந்தலை தோள் இருபது தாழ் நெறிதர அரக்கனை அடர்த்தார் அவரே அழகியரே. வஞ்சி நுண்ணிடை மங்கை பங்கினர் மாதவர் வளரும் வளர் பொழில் பஞ்சின் மெல் அடியார் பயிலும் திருப்பனையூர் வஞ்சியும் வளர் நாவலூரன் வனப்பகை அவள் அப்பன் வன் தொண்டன் செஞ்சொல் கேட்டுகப்பார் அவரே அழகியரே. செஞ்சொல் கேட்டுகப்பார் அவரே அழகியரே. சுவாமி சௌந்தரநாதர், அம்பாள் பெரிய நாயகி. மரங்கள் மேல் மயிலால மண்டபம், மாட மாளிகை கோபுரத்தின் மேல் திரங்கள் வன்முகவன் புகழ்பாய் திருப்பனையூர். அந்த திருப்பனையூர் கோயில் எப்படி இருக்குன்ட்டு அழகாக வர்ணிக்கிறார் பாருங்க. துரங்கன் வாய் பிளந்தானும் தூமலர் தோன்றலும் அறியாமை தோன்றி நின்று அரங்கில் ஆடவல்லார் அவரே அழகியரே. மண்ணிலா முழவம் அதிர்தர மாட மாளிகை கோபுரத்தின் மேல் பன்னி யாழ் முரளும் பழன திருப்பனையூர் வெண்ணிலா சடை மேவிய விண்ணவரோடு மன்னவர் தொழ அண்ணலாகி நின்றார் அவரே அழகியரே. நீங்கள் யாரோ எவரோன்னு நினைக்காதீங்க, அந்த அழகியர் இவர்தான் அப்படின்னுட்டு சொல்கிறாரு. குரங்கினம் குதி கொள்ளத்தேன் உக குண்டு தன்னையர் கெண்டை பாய்தர பறக்கும் தன் கழனி பழன திருப்பனையூர். அங்கே குரங்கினமெல்லாம் எப்படி இருக்குது, மீன்கள்லாம் எப்படி இருக்குதுன்றத அழகாக வர்ணிக்கிறார் பாருங்க. இந்த திருப்பனையூரில் இரக்கம் இல்லவர் ஐந்தொடு ஐந்தலை தோள் இருபது தாழ் நெறிதர அரக்கனை அடர்த்தவர். அந்த ராவணனை கைலாய மலையை தூக்கின்னு போயிடலான்னு நினைக்கும் போது தோலை அமுக்கி அந்த கட்டை விரலை வச்சு அமுக்கி அவனுடைய தலை அமுங்க பண்ணார் இல்லையா, அந்த சிவபெருமான் இங்கே தாங்கிறாரு. ஐந்தோடு ஐந்தலை, ஐந்தோடு ஐந்தலை என்ன அது? பத்து தலை ராவணன். அது எப்படியெல்லாம் பாடியிருக்காங்க பாருங்க. அந்த மாதிரி வஞ்சி நுண்ணிடை மங்கை பங்கினர் மாதவர் வளரும் வளர்பொழில் பஞ்சின் மெல்லடியார் பயிலும் திருப்பனையூர் வஞ்சியும் வளர் நாவலூரன் வனப்பகை அவள் அப் நாவலூரன் வனப்பகை அவள் அப்பன் வன்தொண்டன். அவருக்கு பேர் வன்தொண்டன் பேர். சிவபெருமான முதல்ல எடுத்தவொடனே திட்டினார் இல்லையா, அதனால் வன்தொண்டன்னு பேர்.
திருமணம்
வஞ்சியும் வளர் நாவலூரன் வனப்பகை அவள் அப்பன் வன் தொண்டன் செஞ்சொல் கேட்டு உகப்பார். இவனுடைய சொல்லு கேட்டு உங்களுக்கு கேட்டதையெல்லாம் தருவார், உகப்பார் அவரே அழகியரே. பாடலை எல்லாம் பாட உங்களுக்கு எல்லாத்தையும் தரக்கூடிய அந்த சிவபெருமான் இங்கே தான் இருக்கார். இந்த திருப்பனையூர் சிவபெருமானை அனைவரும் வந்து வழிபாடு பண்ணுங்க அப்படின்றாரு.
சவுந்தர
இதையெல்லாம் பாடி நலம் பெற, வீடு வளம் பெற அனைவரும் பாடுங்க, படிங்க. சுந்தரமூர்த்தி நாயனார் அருளி செய்த ஏழாம் திருமுறை இந்த பதிகத்தெல்லாம் பாடி
இது தேவாரம் ஏழாம் திருமுறை ஏழாம்
இந்த பதிவை அனைவரும் பார்த்து
லைக் பண்ணுங்க, ஷேர்
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு, அபிராமி அந்தாதி, இந்த ஆடி மாத சிறப்பில் அன்னையோட பாடல், இதையெல்லாம் கேளுங்க.
இதெல்லாம் பண்ணி
கேட்டு எந்த தெய்வத்தையாவது ஒரு தெய்வத்தை விடாமல் வழிபாடு பண்ணுங்க. பண்ணி அனைவரும் நல்ல பலனை அனுபவிக்கணும். சுந்தரமூர்த்தி நாயனாருடைய இந்த ஏழாம் திருமுறையை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்த இதை கேட்டு நற்பலனே பெறணும்னு.
திருமுறை
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறை திருச்சிற்றம்பலம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம். சுந்தரமூர்த்தி நாயனார் திருவடிகளே போற்றி போற்றி.
நாயனார் திருவடிகளே போற்றி.